ஹலோ எவ்ரிவன், வணக்கம் and welcome back to my channel Long Haired Princess Ela. மெயினாக வந்து உங்களுக்கு ஹேர் கேரில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் அதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், மறக்காமல் லைக் பண்ணணும். ஸோ சரி வாங்க, இப்போ நம்ம டைம் டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஹாய் காய்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த பியூட்டிஃபுல்லான சினாரியோ எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி டிஸ்ட்ரிக்டில் என்னோடய கிராண்ட் பேரண்ட்ஸ் ஹோம்க்கு வந்து போயிருந்தோம் ஒரு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனுக்காக. ஸோ அன்றைக்கி மார்னிங் எடுத்த வீடியோ தான் அது. எவ்வளோ ரம்யமாக இருக்குன்னு பாருங்கள், வேறு லெவலு பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்லாம் வந்துட்டு நான் ஸ்கூல் படிக்கும்போது லேப்டாப் கம்ப்யூட்டர்லலாம் வந்து டிஸ்பிளேல இருக்கிற அந்த ஒரு க்ளவுடி இமேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். So I just remembering that same scenario here. So அதுதான் நான் உங்களுக்கு ஷோ பண்ணணும்னு நினச்சேன். ஸோ என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஈவினிங் வந்து இங்கே ஒரு டேம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க, வாணியாறு டேம்னு சொல்லிட்டு. அங்கே தான் வந்து நாங்கள் சடனாக பிளான் பண்ணி ஒரு ஃபைவ் ஓ கிளாக் சம்திங் இருக்கும், அப்போ தான் வந்து கிளம்புனோம். ஸோ வே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலாக இருக்கும். அண்டு ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். அண்ட் ஒரு வில்லேஜும் லுக்கும் வந்து இருக்கும். அண்ட் நாங்கள் இங்கே விசிட் பண்ண டைமிங் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெய்னி டேவாக இருந்தது. ஸோ அதனால் கொஞ்சம் ரோடெலாம் கொஞ்சம் கரடு முரடாக தான் இருந்தது, தண்ணி தங்கி இருந்தது. ஸோ கிட்டக்கே வந்து ஒரு டெம்பிள் இருந்தது, ஏதோ ஃபெஸ்டிவல்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வேலேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனோன்னா நம்ம டேமுக்கு வந்து ரீச் ஆகிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. This is my first time நான் வந்து இந்த பிளேஸ் விசிட் பண்ணுறேன். ஆல்ரெடி த்ரீ அட்டம்ப்ட் பண்ணியிருக்கோம், ஆனால் நாங்கள் இங்கே வர முடியல. இந்த டைம் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக சடனாக ஒரு பிளான் பண்ணி வந்தாச்சு. ஸோ சினாரியோ பாருங்கள், இங்கேயுமே வேறு லெவலில் இருக்குது. டேம் கிட்ட வந்துட்டோம். தண்ணி எதுவும் வந்து ஃபால் ஆகிட்ருக்குமா அப்படின்னு பார்த்தோம், பட் ஆனால் எதுவும் அந்த மாதிரிலாம் இல்லை. அப்புறம் போய் அங்கே போய் பார்க்கும்போது தான் தெரியுது, மேலேயே வந்து தண்ணி கம்மியாக தான் இருந்தது. பட் ஆனால் சொல்லியே ஆகணும், இந்த வியூ வந்து வேறு லெவலு. லிட்ரலி வந்துட்டு அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்தது, அவ்வளோ காமாக இருந்தது. ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். அதுவும் நாங்கள் வந்துட்டு ரிட்டன் வர்றதுக்கெலாம் வந்து சிக்ஸ் தேர்ட்டி செவனே ஆயிடுச்சு. நைட் டைமில் எப்படி இருக்கும்னு நான் உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். லைட்டு ஒன்று ரெண்டு லைட்டு தான் இருக்கும், அதில் தான் நாங்கள் வந்து இங்கே இருந்துட்டு வந்தோம். ஸோ நாங்கள் எல்லாருமே வந்துட்டு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் வந்திருந்தோம். ஸோ பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு அப்படியே ஒரு ட்ரிப் மாதிரி போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு அவங்களே கூட்டிகிட்டு வந்தோம். டெம்பிள் விசிட் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு அந்த வேலையே தான் இங்கே வந்தோம். ஸோ கூட வந்து தம்பி ஒய்ஃபு, அதுக்கப்புறமா வந்துட்டு மாப்பிள்ளையோட சித்தப்பா பசங்க எல்லாம் வந்து வந்திருந்தாங்க. ஸோ எல்லாருமே அப்படியே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு இடத்துக்கு போனால் அந்த இடத்த வந்து அழகாக வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுலையும் காட்டணும் அப்படிங்கிறதுலையும் நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகமாகவே இருக்கும். ஸோ நான் வந்து கேமரா கான்ஷியஸாகவே இருந்தேன். என்னால் அந்த பிளேஸை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியல. அப்புறம் என் ஹஸ்பண்ட் கிட்ட கேமராவை கொடுத்துட்டு நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவங்க வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ பாதி வீடியோ வந்து அவங்க ஷூட் பண்ணாங்க, மீதி வந்து நான் ஷூட் பண்ணேன். இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, லிட்ரலி ஊட்டி கொடைக்கானல்லலாம் ஒரு ஃபீல் வரும் பார்த்தீங்களா? அந்த ஏரி, அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு சின்ன சின்னதாக மலை முகடு மாதிரி இருக்கும். ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு லுக்கில் தான் இருந்தது. ஸோ இது வந்து தண்ணி ஓப்பன் பண்ணி விட்டால் போகிற அந்த வழி. ஸோ இப்போதைக்கு எதுவும் தண்ணி ஓப்பன் பண்ணி விடலை, ஏன்னா தண்ணி ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஸோ இப்படி தான் இருக்குது. லுக் வைஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. நான் இங்கே சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்தேன், நிஜமாக சூப்பராக இருந்தது. அதுவும் இந்த க்ரீன் அண்ட் ப்ளூ காம்பினேஷன் வந்து வேறு லெவலில் இருந்தது. ஸோ ரொம்பவே நல்லா இருந்தது இந்த பிளேஸு. நிறைய பேர் வந்து இங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறாங்க. நாங்கள் போனது வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தான் அந்த இடத்துல இருந்திருப்போம். அப்போவே வந்து அவ்வளோ பேர் வந்துட்டு போனாங்க. நைட் ஆக ஆக அவ்வளோக்கு யாரும் வரலை. நாங்கள் மட்டும்தான் அந்த ஏரியாவிலே இருந்தோம், என்டையர் ஏரியாலேயே. ரொம்ப லாங் வேங்க சீரியஸ்லி. இங்கே ஸ்டார்ட் பண்ணால் ரொம்ப தூரம் போய் தான் ஸ்டாப் ஆகுது, அந்த மாதிரி இருந்தது. மீன்வைல் வந்தார் எல்லோரும் எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. என்னத்தடா பார்க்குறீங்க அப்படின்னு பார்த்தா இந்த ஸ்டேஜ் மாதிரி ஒன்று தெரியுது இல்லையா, தண்ணி வரும்போது அங்கே நின்று ஏதோ பார்ப்பாங்க, அளவு எடுப்பாங்கன்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு ஆனால் தெரியல சரியா. அப்புறம் வானத்துலேருந்து இந்த மாதிரி வவ்வால் மாதிரி ஏதோ பறந்துட்டு இருந்துச்சு, அது என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது நிறைய இருந்தது, கூட்டம் கூட்டமாக இருந்தது. ஸோ அதையெல்லாம் பார்த்துட்டே அப்படியே வந்து ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் வந்து கேப்சர் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் நான் அமைதியாக பீஸ்ஃபுல்லாக உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லோரும் வந்து கீழே இறங்கி போயெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. கூட வந்தவங்க எல்லாருமே கீழே இறங்கி போய் பார்த்தாங்க. பட் நான் போகலை, ஏன்னா வீடியோஸ் வந்து யாரும் இல்லாத மாதிரி எடுக்கணும் அப்படின்ற மாதிரி தோணுனதுனால நான் அந்த மாதிரி ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் கூட வந்தவங்க எல்லாம் கீழே இறங்கி போய் பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கும் கீழே இறங்கி போகணும் காமிக்கணும்லாம் தோணுச்சு. பட் ஆனால் வந்து அந்த பாதை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சரிவாக இருந்தது. யார் கையாவது பிடிச்சிக்கிட்டு தான் இறங்க முடியும், இல்லைன்னா கீழே விழுற மாதிரி இருந்தது. நான் கேமராவையும் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு கீழே இறங்கும்போது நான் விழுந்துட்டேன்னா வம்பா போயிடும். அதனால தான் நான் வந்துட்டு ரிஸ்க் எடுக்க வேணான்னு சொல்லிட்டு மேலே நின்றுட்டேன். சரி அவங்க வந்ததுக்கப்புறம் கீழே போய் பார்க்கலாம் அப்படின்னா அப்புறம் அதுக்கப்புறம் நான் அதை மறந்துட்டேன். ஏன்னா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டே இருந்தோமா, அதனால் சுத்தமாக மறந்துட்டேன். ஸோ கீழே வந்து அவங்க போயிட்டுருக்காங்க, உங்களுக்கு தெரியுதா? இந்த வேல தான் வந்து இறங்கி போகணும். ரொம்பவே கேமராவில் பார்க்க அந்தளவுக்கு தெரியல, பட் ரொம்பவே சறுக்கலாக இருந்தது. ஸோ முள்ளும் நிறையா இருந்தது. நான் வந்து ஜஸ்ட்டு ஸ்லிப்பர் எதுவும் போட்டுடல, மினி கட் ஷூ தான் வந்து போட்டிருந்தேன். ஸோ பரட்டி விட்டுருச்சுன்னா வம்பா போயிடும் இல்லையா, அதனால தான் போகலை.
ஸோ எவ்வளோ தூரமாக இருக்குதுன்னு பாருங்கள் தண்ணி. அவங்க இங்கேருந்து பார்க்க ரொம்ப குட்டியாக தெரியுறாங்க. கேமரா வந்து அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ லாங் வே வந்து உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே தண்ணி இருந்ததுன்னா ஃபுல்லாக இது வரைக்குமே இருக்குமா. ஸோ இப்போ தண்ணி இல்லாத டைமில் தான் நம்ம வந்திருக்கோம். இருந்தாலுமே ரொம்ப பெரிய அணை தான், பார்த்தாலே தெரியுது. ஸோ இதுதான் வந்து ஃபுல் வியூ நான் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அண்டு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும், சன்லைட் வந்து கம்ப்ளீட்டாக வந்து போயிடுச்சு. இந்த கேமராவோட குவாலிட்டினால் ஓரளவுக்கு நல்லா பிரைட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதோட நான் வந்து எடிட்டிங்கில் வந்து பிரைட்னஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி தான் வச்சு காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோ விசிபிளாக கிளியராக இருக்கணும் இல்லையா, அதனால் அந்தளவுக்கு பிரைட்னஸ் உண்மையிலே வீடியோ எடுக்கும்போது இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாங்கள் ஃபைவ் ஓ கிளாக் மேலே தான் வந்து போயிருந்தோம். ரிட்டன் வரும்போது சிக்ஸ் தேர்ட்டி செவனே ஆயிடுச்சு. நல்லா இருட்டில் கூட இந்த கேமராவோட குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருந்தது. ரியலி வந்து இந்த ஃபோன் உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்டு வியூவும் நல்லாவே காமிக்குது, கிளியராக ஷார்ப்பாக காமிக்குது, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற லாங் வேக்கு தான் வந்துட்டு எண்டிங் வந்து முடியுது. ஸோ அவங்கெல்லாம் கீழே இறங்கி தண்ணி இருக்கிற இடத்துக்கு போய் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி நாம் இப்படியே கொஞ்சம் தூரம் வாக்கிங் மாதிரி போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு நடந்துட்டு இருந்தேன். அப்புறம் சர்வேஷா வந்ததுக்கப்புறம் அவனை கீழே இறக்கி விட்டுட்டு ஒரு ஹாய் சொல்ல சொன்னேன். அவனும் செம்மையாக என்ஜாய் பண்ணான். இப்போ வந்து பாருங்கள் டைம் என்ன இருக்குன்னு கொஞ்சம் கெஸ் பண்ணுங்களேன். கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆக்சுவலி டைம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் ஆகுது. சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே ஆயிடுச்சு. எப்படி இவ்வளோ பிரைட்டாக தெரியுது அப்படின்னா, எகெயின் நான் சொல்கிறேன், கேமராவோட பிரைட்னஸ்னால தான் தெரியுது. லைட்ஸ் எல்லாமே ஆன் பண்ணிட்டாங்க. கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட்டாக வந்து ஒரு இருட்டான ஒரு பிளேஸாக தான் இருந்தது. தூரத்தில் ஒரு லைட் அந்த மாதிரி தான் எரிஞ்சிட்டு இருந்தது. நாங்கள் வந்துட்டு சரி இதுக்கு மேலே ரொம்ப இருட்டாயிடுச்சு இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். சரி காருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மீன்வைல் வந்து அந்த நைட்லேயும் இந்த பிளேஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு வேறு லெவலில் இருந்தது. நல்ல செம்ம கிளைமேட்டு, பார்க்குறதுக்கே நல்லா பங்கமாக இருந்தது. அண்ட் ரொம்ப த்ரில்லிங்காகவும் இருந்தது. ஏன்னா இப்போ நான் உங்களுக்கு வீடியோக்காக நல்லா பிரைட்னஸ் வச்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் உங்கள் ஸ்க்ரீனில் வந்து பிரைட்னஸ் கம்மி பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இருட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே பசங்க பாருங்கள், கையில் வந்து ஃப்ளாஷ் லைட் வச்சு தான் அங்கே கீழே இறங்கி போயிட்டு இருந்தாங்க. அந்தளவுக்கு இருட்டாக இருந்தது. ஸோ சீரியஸ்லி வேறு லெவல் கிளைமேட்டு, வேறு லெவல் பிளேஸு. பட் ஆனால் அந்தளவுக்கு யாரும் நாங்கள் போனப்போ இல்லாதனால எங்களுக்கு ரொம்பவே ஃப்ரீயாக இருந்தது நாங்கள் அந்த பிளேஸில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு.
ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு முன்னாடி ஏன்டா இங்கே வரல அப்படின்னு சொல்லி நான் வந்து ஃபீல் பண்ணேன். இதுக்கப்புறம் இங்கே வந்தோன்னா கண்டிப்பாக ஒரு விசிட் இங்கேயும் வந்துட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இன்னும் நல்லா இருட்டாயிடுச்சு.
போகிற டைமிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி ஆறரை
கேமராலையுமே பிரைட்னஸ் வந்து இவ்வளோ தான் வைக்க முடிஞ்சுது, இதுக்கு மேலே தெரியல. ஸ்கை மட்டும் பாருங்கள் நல்லா பிரைட்டாக தெரியும். பட் ஆனால் அந்தளவுக்கு வெளிச்சம்லாம் இல்லை.
ஒருத்தரும் தெரியல.
கீழே இருக்கிற வெளிச்சம் தான் வந்து ரியலு.
நல்லா இருக்கு.
மூன் லைட் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பவர்ஃபுல்லாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு.
ஸ்கை பாருங்க, செம்ம க்ளியராக இருக்கு. மூன் லைட் விசிபிளாக இருக்குது.
ஸோ இப்போ நாங்கள் வந்து லைட் இருக்கிற ஏரியா கிட்டே வந்து வந்திருக்கோம். இந்த இடத்துல மட்டும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு லைட் மாதிரி வரிசையாக இருந்தது. ஸோ நாங்கள் நடந்து போகும்போதே செம்ம டயர்டு. ஏன்னா நாங்கள் ஹொசூர்லேருந்து உடனே கிளம்பி என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி டெம்பிள் விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே டேமுக்கும் வந்ததுனால செம்ம டயர்டாக இருந்தது. சரி அப்படியே மெதுவாக நடந்து வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி செம்மையாக டயர்ட் ஆகிடுச்சு. இப்போ நைட்டு வந்து செவன் டென் ஆகிடுச்சு. அப்போ தான் நாங்கள் வந்து காருக்கு வந்து வந்துட்டு கிளம்புனோம். ஏன்னா இதுக்கு மேலேயும் இங்கே வந்து நைட்டில் இருக்கிறது அவ்வளோ சேஃப் கிடையாது. ஸோ அதனால் நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டு இருந்தோம். மீன்வைல் வந்து நடு ரோட்லேயே வந்து ஆடெல்லாம் படுத்து தூங்கிட்டு இருந்தது. ஸோ அது பார்க்குறக்கே ரொம்ப க்ரீப்பியாக இருந்ததுன்னு வைங்களேன். ஏன்னா திடீர்னு ஒரு லைட் கூட இல்லை பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு லைட் கூட இல்லை. திடீர்னு ஆடு வந்து நடுவில் இருந்துச்சுன்னா ஒரு நிமிஷம் பக்குன்னு ஆயிடுச்சு. உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்தது, நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ அதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
So guys, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்புறம் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். Until then, this is Long Hair Princess Ella. See you on next video. Thank you. Bye bye.